Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 2022 நடந்த தமிழ் தகுதி தேர்வை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 100 கேள்விகள் மொத்தம் இருக்குது. இப்போ வாங்க பார்க்கலாம். பொய் அகற்றும் பிரித்து எழுதுக. பொய் கூட்டல் அகற்றும். செந்தமிழ் பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். 8 கூட்டல் திசை சேர்த்தெழுத கிடைப்பது 8 திசை. 8 10 ஆகிய எண்களின் பின் வல்லினம் மிகும். அருகுற எதிர் சொல்லை கண்டுபிடி. தொலைவில். அருகுற அப்படின்றது அருகில் இருத்தல் அப்படின்றது அர்த்தம். எதிர்ச்சொல்ன்றது தொலைவில் இருத்தல். அணுகு அப்படின்றது வந்து விலகு. எதிர்ச்சொல் கேட்டிருக்கிறதுனால அணுகு அப்படின்றது வந்து அதோடைய எதிர்ச்சொல் விலகு. பொருந்தாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. உயர்திணைக்கு உரிய அல்லாதது எது பல்வகை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆண்பால், பெண்பால், பலர்பால் இதெல்லாம் வந்து உயர்திணைக்குரியது. பலவின் பாலும் ஒன்றன் பாலும் அக்ரிணைக்குரியது. அப்போ இதுதான் பொருந்தாதது. கொழுந்து வகை அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. வேப்பங்கொழுது நெல்லுக்கு வந்து என்ன சொல்லுவோம்னா துளிர் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவோம். பனங்குருத்துன்னு சொல்லுவோம். ஸோ கீரை தண்டுன்றது தான் இந்த இடத்துல வந்து என்னவா இருக்குது அப்படின்னா தவறாக இருக்குது. இது வந்து முதல்ல கொழுந்து வகையிலேயே வராது கீரை தண்டுன்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், பின்வருவனற்றில் தவறான செய்தியை தரும் தொடர் எது? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்ததான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைத்தது. இது கரெக்டு தான். புறப்பொருள் வெண்பா மாலை இலக்கண நூலில் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் கூறப்பட்டிருக்கு. இது வந்து நம்மளுக்கு தமிழ் புக்லேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ இது வந்து உங்களுக்கு என்னதான் சரிதான். 8 10 ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. கண்டிப்பாக வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ தான் பார்த்தோம். 8 தொகை, 10 பாட்டு, இதிலெல்லாம் என்ன பண்ணுவோம் இடையில அந்த வல்லினம், வல்லினம்ன்றது அந்த புள்ளி வச்சு எழுத்து, ஒற்று எழுத்து இருக்கு இல்லையா, இக்கு இச்சு அந்த எழுத்துகள். பட்டிமண்டபம் அப்படின்றது மணிமேகலையில் இருக்குன்னு கேட்டால் அந்த செய்தி கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது சரிதான். இதில் புதுசாக நீங்கள் படிக்கிறது புறப்பொருள் வெண்பமாலையில் ஏறுகோள் குறித்த செய்தி இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது மரபு பிழையற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பிழையான சொல்லலாம் நிறைய இருக்குது, பார்க்கலாம். சோறு சாப்பிட்டான் அப்படின்றது தப்பு. சோறு உண்டான் தானே வரணும். பால் பருகினான்னு வரணும், இதுவும் தப்பு. ஓகேங்களா? அம்பு எய்தான். அப்போ கூடை முடைந்தான் அப்படின்றது தான் சரி. அடுத்த அதே தான் கேட்டிருக்காங்க. எருது அப்படின்றது எக்காலம் இடும் அப்படின்றது தான் சரி. கோழி கூவாது, சேவல் தான் கூவும். அப்போ இந்த இடத்துல தப்பு இருக்குது. காகம் கரையும்னு வரணும், மயில் அகவும்னு வரணும். கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா புகழ் பெற்று விளங்குதல். கான்டினென்ட் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா கண்டத்தை குறிக்கக்கூடியது. புகலிடம் அப்படின்றது சான்சுவரின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு புக்குக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க, இந்த சான்சுவரின்னு சொல்லுவோம். கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல். ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா நமக்கு எழுத்திலக்கணம் அப்படின்ற பொருளில் வரும். புறமொழி சொல் இல்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். கம்ப்யூட்டர்ன்றது பிறமொழி சொல், அப்போ அது தவறு. அனுபவமே அதிசிறந்த ஆசான், ஆசான்றது பிறமொழி சொல், அப்போ அதுவும் தவறு. இப்போ ஆன்சர் கல்யாணம் என்பது 1000 காலத்து பயிர் அப்படின்றது தான் சரி. இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்த இதில் வந்து கல்யாணம் என்பதுக்கும் டிக்கும் என்ன வித்தியாசம்? பட் டியில் வந்து பிறமொழி சொல் என்ன இருக்குது? இது ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கொஷின்ஸ் வந்து டவுட்டாக இருக்குது. ஸோ அதனால தான். ஓகேங்களா? ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ டியில் உங்களுக்கு பிறமொழி சொல் தெரிஞ்சு அப்படின்னா அது பிறமொழி சொல் என்ன, அதுக்கான தமிழ் சொல் என்னன்னு சொல்லுங்கள்.
இந்த கொஷின் டவுட்னால கமெண்ட் பண்ண சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் 16, உடலின் உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தலை. ஓகேங்களா? இந்த தலை தான் போடணும், ஏன்னா இந்த தலை தான் நம்மளுக்கு நம்மளுடைய தலை அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வரும். ஓகேங்களா? இலை தலைகள் வந்துடும் இந்த இலையில எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஓகேங்களா? அப்போ இது என்னது நமக்கு கலைனா மூங்கில்ன்ற பொருள் வரும். தலை அப்படின்றது இலை தலைகளை குறிக்கும். இந்த தலைன்றது கட்டுதல் அப்படின்ற பொருளில் வரும். அடுத்து அறிவு பகுதி அப்படின்றதுக்கு கரெக்டானது எது அப்படின்னா கலை. கலை அப்படின்றது கலை அறிவியல்னு படிப்போம்ல, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. ஓகேங்களா? இந்த கலைனா மூங்கில், இந்த கலை அப்படின்றது கட்டுதல்ன்ற பொருளில் வரும். ஓகேங்களா? இது இலைத்தலைகளில் வரும். சாரி, இந்த கலை கிடையாது. இந்த கலை வந்து நமக்கு காட்டில் விளைந்திருக்கும் இல்லையா, அந்த கலை நீக்குதல்ன்ற பொருளை. இந்த தலைன்றதுக்கு தான் வந்து இலை, சாரி ஒரு நிமிஷம் இருங்க, இந்த இதுக்கு மாற்றி சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இந்த கலைன்றது வந்து களை எடுக்கிறதுன்ற பொருளில் வரும். அடுத்து ஈ அப்படின்றதுடைய தவறான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஈ அப்படின்றது ஒரு உயிரெழுத்து, கரெக்டாக தான். ஒரு வகை பறவை பறந்துட்டுக்குள்ளேயே ஈ பறக்குதுன்னு சொல்கிறோம்ல, பகிர்ந்து கொடுக்குறது, ஈந்து கொடுதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது மூணுமே சரிதான். அணிகலன்றது தவறான பொருள். வடு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பிஞ்சு வகையை குறிக்கும். இது நமக்கு 10th தமிழில் இருக்குது. 10th தமிழில் இருக்கக்கூடிய இயல் 1 படிச்சிருந்தீங்க, இதை அட்டன் பண்ணலாம். மாவடு, பலா மூசு இந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, அதை கொடுத்துருப்பாங்க. வாழை, கச்சல் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. குறும்பைன்றது எதனுடைய பெயர் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். வயல் அப்படின்றது பழனம் செய், இது ரெண்டோட பொருள் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வயல்னு வரும். காணின்றது காட்டை குறிக்கக்கூடியது, கனல்ன்றது நெருப்பு குறிக்கக்கூடியது. கேட்டான் அப்படின்றதுடைய வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல் அப்படின்னாலே எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னா கட்டளையிடும் பொருளாக இருக்கும். கேள் அப்படின்றது இதுதான் சரியான வார்த்தை. தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. தொழிற்பெயர் அப்படின்னாலே நான் வந்து முன்னாடி ப்ரீவியஸ் இயர் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். தள்ளுன்னு எது முடிஞ்சிருக்கோ அதுதான் தொழிற்பெயர். அப்போ பாடுதல். அடுத்து பெயரச்ச வடிவம் கொடுத்துருக்காங்க. பெயரச்ச வடிவம் அப்படின்றது ஆ அப்படின்ற எழுத்தோட சவுண்டில் முடியும். பார்த்து அப்படின்னா தூ ஊ அப்படின்ற சவுண்டில் முடியுது, அப்போ இது தப்பு. பார்த்தான் இன்னில் முடியுது, அப்போ தப்பு. பார்த்தது தூ அப்படின்னு ஊ அந்த சவுண்ட் வருது, அப்போ அது தப்பு. பார்த்த அப்படின்னா பார்த்த அ அப்படின்ற சவுண்டில் முடியுது, அப்போ இதுதான் சரி. அடுத்த தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. தொழிற்பெயர்னாலே தள் லாஸ்ட்டில் வந்திருக்கும், படித்தல். மைக்ரேஷன் அப்படின்றதுக்கு ஆன்சர் நகர்தல். இதில் வந்து வலசை வராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நகர்தல் அப்படின்றது இதுக்கான சரியான தமிழ்ச்சொல். இது வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு, உங்களுக்கு கரெக்டாக இது வந்து கிளாரிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் வலசை போதல் அப்படின்றதை நம்ம என்னென்னு சொல்லுவோம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகிறதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நகர்தல் அப்படின்றத சரியான தமிழ் பொருளாக இருக்கும் கண்டிப்பாக. மைக்ரேஷன்றது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிறது. வலசை போகிறது அப்படின்றதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றது தெரிஞ்சுன்னா ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கரெக்டான ஆன்சரை பின் பண்ணி வைக்கிறேன். அகர வரிசைப்படி சொற்களை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அகர வரிசைன்றது நம்ம லைனாக எழுதக்கூடியது. ஓகேங்களா? இப்போ ஏபிசிடி இருந்துச்சுன்னா ஏபிசிடி வைஸ் வரிசையில் லைனாக எழுதணும். இங்கே வந்து நான் வரிசை கேட்டிருக்காங்க. நானா, நீ நீ, நோ நோ, நே நே, நை, நோ நோ, நவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வரிசை. அப்போ நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு அப்படின்றது. அடுத்ததும் இது வந்து சா வரிசையில் கேட்டிருக்காங்க. சா சா, சி சி, சு சு, சே சே, சை, சோ சோ, சௌ. இந்த வரிசையில் நம்ம அரேஞ்ச் பண்ணணும். சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை.
அடுத்த சொற்களை ஒழுங்குபடுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. கரகச் செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். இது வந்து நம்மளுக்கு என்னது, நிகழ்கலைகள் பாடத்துல இருந்து கேட்டிருக்காங்க. இதுவும் சொற்களை ஒழுங்குபடுத்துக தான். அறம் கூணும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அடுத்தும் அதே மாதிரி கொஷின்ஸ் தான். என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. இது வந்து என்னன்னா மேலே இருக்கிறத ஆர்டர் பண்ணி கரெக்டான ஆர்டரை எழுதணும். நெக்ஸ்ட் விடை வகைகள் பற்றி கேட்டிருக்காங்க. பள்ளிக்கூடம் என்று எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளதுன்னு சொல்கிறது என்ன விடை அப்படின்னா சுட்டு விடை. வலப்பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி சுட்டி காமிக்கிறாங்களே இந்த இடம்னு சொல்லிட்டு அதை தான் கொடுத்துருக்காங்க. 32 உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா இனமொழி. அதாவது கதை எழுத தெரியாது, ஆனால் கட்டுரை எழுத தெரியும். அப்போ அதுக்கு இனமான வார்த்தையை கூறுவது அதுதான் இனமொழி விடை. காமராசர் நகை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு இந்த வழியாக செல்லுங்கள்னா அந்த வழியை சுட்டி காமிக்கிறதுனால இது எந்த வழின்னு பார்த்தோம்னா சுட்டு விடையில் வரும். அடுத்து பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாட மென்பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா இலா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை கேட்ட வினா எதுனா பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாட மென்பொருள் எது? இந்த இடத்துல என்னன்றதை சூஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா, அது தவறு. ஓகேங்களா, பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் என்னன்னு கேட்கக்கூடாது, எதுன்னு கேட்கணும். அடுத்தது பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள், இதுதான் வந்து சரியானது. இது எதுக்கான வினான்னு பார்க்கலாம். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள்ன்றதான் நம்ம கொஷினாக கேட்கணும். எப்படி சென்றாள்? ஓகேங்களா, இதெல்லாம் நிறைய கொஷின் இருக்கும், கொஷின்ஸ் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்களேன், பூங்கொடி எப்பொழுது பள்ளிக்கு சென்றாள், காலையில் அப்படின்றத எடுத்தால் இது பதிலாக வரும். ஸோ தோழியுடன் அப்படின்றது யாருடன் கேள்வி கேட்கலாம். அப்போ இந்த இடத்துல என்ன வரும், எல்லாமே மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நம்ம தான் பார்த்து போடணும். பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள் அப்படின்னா பேருந்தில்ன்றதுக்கு தான் கொஷின் கேட்கணும். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் அப்படின்னா தன் தோழியோட திங்கட்கிழமை காலையில் பஸ்ஸில் போனா, பஸ்ஸில் அப்படின்றது பதிலாக வரும். அதை மட்டும் இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் திங்கட்கிழமை காலையில் காலைன்றதை மட்டும் வச்சு பண்ணீங்க அப்படின்னா பொருள் மாறும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை இது மூணுமே என்ன விடைகள்னு கேட்டிருக்காங்க. வெளிப்படை விடைகள். இது வினா விடை அந்த இலக்கணத்துலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. வெளிப்படை விடைன்றது இந்த மூணுமே. சுட்டு விடை, மறைவிடை. மறைவிடைன்றது மறுத்து கூறுதல்ன்ற பொருளில் வரும். குமரன் ஓவியம் வரைந்தான், இது என்ன வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. செய்வினை வாக்கியம். அடுத்து கபிலனை திருந்தச் செய்தான். கபிலன் திருந்தினான்றது தன்வினை, திருந்தச் செய்தான் அப்படின்றது பிறவினை. தமிழ் பற்று தமிழறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. தமிழறிஞர்களால் ஆள் அப்படின்னு வருதுலேயே, ஆள் வந்தாலே நமக்கு செயற்பாட்டு வினை தான். இடி விழுந்த மரம் போல, இது எதை சொல்லுது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் துன்பம்.
எம்பளம் அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது எம்பளம்னு எழுதுறோம் இல்லையா தமிழ் இங்கிலீஷில், அதையே தமிழில் கொடுத்து அதோடைய கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. எம்பளம் அப்படின்னா சின்னம். டெரிட்டரி அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நிலப்பகுதியை குறிக்கக்கூடியது. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்றது குமிழி, அதாவது இந்த நிறைய கொடுத்துட்டாங்க, இதில் அலுவல் சார்ந்த கலைச்சொல் கேட்டிருக்காங்க. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்றது குமிழிக்கல், இதுவும் கரெக்டு தான். இரிகேஷன் டெக்னாலஜின்றதும் கரெக்டு தான். ஸோ வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் காணொலி கூட்டம், ட்ராபிக்கல் ஜோன்னா வெப்பமண்டலம். இதில் நமக்கு அலுவல் சார்ந்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் என்னன்னு கேட்டாங்கன்னா மறைவிடை, மறுத்து மறை. பிளாக் போர்டு அப்படின்றதோடைய தமிழில் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா கரும்பலகை. தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ரிப்பீட் அப்படின்னா மிகுதியாக, ரிப்பீட்ன்றது மிகுதியாக கிடையாது, மறுபடியும் மறுபடியும் செய்கிறது. கோல்டு பிஸ்கட்னா தங்கக்கட்டி, ஈக்குவல் அப்படின்னா சமம், யூஸ் அப்படின்னா பயன்படுத்தல். அடல்ட்ரேஷன் தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கலப்படம். தஞ்சை அப்படின்றது தஞ்சாவூர் கரெக்டு தான். நெல்லைன்றது திருநெல்வேலி தான். மயிலை அப்படின்றது மயிலாடுதுறையை குறிக்காது. ஓகேங்களா? ஸோ இது வந்து தவறான ஊர் பேரின் மறுவுவாக இருக்குது. புதுகை அப்படின்றது புதுக்கோட்டையை தான் குறிக்கும். இதே புதுவைனா புதுச்சேரி, இதை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். இதுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நான் வந்து ரெஃபர் பண்ணதில் வந்து மயிலாடுதுறையுடைய மருவு வந்து மாயவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் 49, சைதை அப்படின்றது சைதாப்பேட்டை, இது கரெக்டு தான். மயிலைனா மயிலாப்பூர். இந்த இடத்துல பாருங்களேன், இது சரியான இணையில கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து என்ன இருக்குது அப்படின்னா இந்த மயிலாடுதுறை அப்படின்னு, ஓ ஓகே, இப்போ பாருங்களேன், மயிலாடுதுறைன்னு வந்துச்சு அப்படின்னா ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மாயவரம். ஓகேங்களா? ஸோ அப்போ மயிலாடுதுறைனா மாயவரம், மயிலாப்பூர் அப்படின்னு வந்துச்சுன்னா மயிலை. ஓகே ஓகேங்க, ஆன்சர் பார்ப்போம். நெல்லை அப்படின்னா திருநெல்வேலி. கும்பை அப்படின்றது குடந்தைன்றது தவறு. அண்ட் ஏன்னா கும்பைன்றது கும்பகோணம்ன்றது தவறு, குடந்தைன்றது தான் சரியான பொருள். அப்போ மயிலைனா மயிலாப்பூர், இதே வந்து மயிலாடுதுறைன்னு கேட்டாங்கன்னா மாயவரம். அடுத்து மறுச்சொல் தான் கேட்டிருக்காங்க. சைதைனா சைதாப்பேட்டை. புதுகை அப்படின்னு வந்துச்சு, புதுவை வந்திருக்கு. தெளிவாக பார்க்கணும். புதுகைனா புதுச்சேரி. ஓகேங்களா? புதுவைனா புதுகைனா புதுக்கோட்டை. கை வந்திருக்கு இல்லையா, கைனா கோ வரும். மேட்ச் பண்ணும்போது கரெக்டாக மேட்ச் பண்ணிட்டேன், சொல்லும்போது தப்பாக சொல்லிப்பேன். ஸோ கை வந்தால் கோ வரும். ஓகேங்களா? அடுத்து புதுவைனா புதுச்சேரி. நாகை அப்படின்றது நாகப்பட்டினம். நெக்ஸ்ட்டு நிறுத்தற்குறி அறிக. கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை எனும் தலைப்பில் பேசுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதுக்கு கரெக்டானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு டபுள் கொட்டேஷன் போடுறோம் அப்படின்னா அதுக்கு இடையில சிங்கிள் கொட்டேஷன் தான் இருக்கணும். அப்போ அதே மாதிரி தான் இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்த தலைவன்றது நம்மளுக்கு ஒரு இதில் வருது, அதனால தான் இப்போ ஒரு அவர் பேசுகிற கோட்டாக வரனால தான் பக்கத்தில் கம்மா போட்டிருக்கோம்.
சரியான நிறுத்தற்குறிகளுடன் அமைந்த வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயரை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என்று பொதுவாக பாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். அந்த முத்தொள்ளாயிரம் பற்றி தான் அடுத்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதை பற்றியே பின்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி சிம்பிள் தான் நம்ம மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு, சரியான நிறுத்தற்குறிகளை வாக்கியத்துடன் அமைக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லவை வெல்லும், தீயவை தோற்கும். இது ரெண்டுமே கன்னியூவான சொல் தான், அதனால இதை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் கேட்டிருக்காங்க. எழுத்து வழக்கில் அமைந்த சொல் வந்து சொல், மற்றதெல்லாம் பேச்சு வழக்கில் இருக்குது. அடுத்தது எழுத்து வழக்கில் அமையாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. குந்திக்க அப்படின்றது தான். ஏன்னா குந்திக்கன்றது வந்து உட்காருங்கள்னு சொல்லுவோம் தமிழில், அதாவது வந்து எழுத்து வழக்கில். ஓகேங்களா? சரியான எழுத்து வழக்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. நீ நேற்று வந்தாயா அப்படின்னா வருவாயான்றது தவறு, ஏன்னா அது எதிர்காலத்தை குறிக்கும். அடுத்தது சிங்கம் அப்படின்றதுடைய இளமை பெயரில் எது சரியான பெயர்னு கேட்டிருக்காங்க. இப்போ புலிப்பரல்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா சிங்க குருளைன்னு வரும், யானை கன்றுன்னு வரும், ஓகேங்களா, ஆட்டுக்குட்டின்னு வரும். இந்த மாதிரி வந்து அந்த இளமை பெயர்களை வச்சு இதை கேட்டிருக்காங்க. 8th Tamil புக்கில் இருக்கும் அது. அடுத்தது பசு கன்று. ஓகேங்களா? அடுத்தது சுவர் அப்படின்றதுடைய சரியான சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சுவருக்கு வந்து சரியான சொல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சுவர் எழுப்பினான் அப்படின்றதான் சரி. ஓகேங்களா? ஸோ சுவர் அமைத்தான், சுவர் கட்டினான், கட்டினான்றதை நிறைய பேர் வந்து போட்டுருவீங்க. சுவர் எழுப்பினான் அப்படின்றதான் சரியானது. இப்போ வந்து தூங்கிட்டவங்களை எழுப்பும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஷூ எழுப்பாத அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சுவர் எழுப்பினான் அப்படின்றது சரி. அடுத்த கொஷின், கவிதை இயற்றினாள் அப்படின்றது இறந்த காலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுதான் கரெக்ட். மற்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு காலங்கள் தவறாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. நிகழ்காலத்தை குறிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் நடக்கிறது. கிர அப்படின்ற அந்த வேர்டு வந்திருக்கு. கிர, கின்று, ஆணின்று இதெல்லாம் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா நிகழ்காலத்தை குறிக்கும். சிரி அப்படின்ற அந்த வேர்ச்சொல்லோட எதிர்காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சிரிப்பாள் அப்படின்றதான் சரி. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஆன்சர் எங்கு உள்ளதுன்றதான் கொஷின், விடை கேட்ட வினா. சரி, சரியான வினாச்சொல். அடுத்து அறநெறி சாடம் பாடல் பாடியவர் யார் அப்படின்றதான் சரி. யார் அப்படின்னா முனைப்பாடியார் அவர்கள். ஓகேங்களா? அதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடிய கூடாதவை யாவைன்னு கேட்கணும். எவைன்னு கேட்கக்கூடாது, அது தவறு. ஓகேங்களா? செய்யக்கூடாதவை யாவை? மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். ஆகையால் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். அடுத்த கொஷின், மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டால் தான் கரெக்டானது. ஏன் நடைபெறுகிறது, எவ்வாறு, எதற்காக, இதெல்லாம் கேட்கக்கூடாது. எங்கு அப்படின்னா தான் காமராசர் அரங்கம்ன்றது பதிலாக வரும். அடுத்தது, பண்பிலான் பெற்ற பெரும் செல்வம் நண்பால் கலந்தமையால் தெரிந்தற்று. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் தெரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவனுடைய பெற்ற பெரும் செல்வம் யாருக்கும் பயனின்றி அழியும். அப்போ அது போல அப்படின்றதா சரி.
ஆக்குதல் அப்படின்றதுக்கு ரெண்டு பொருள் எதுன்னு கேட்டிருப்பாங்க, செய்தல், சமைத்தல். நெக்ஸ்ட்டு ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வரும். இரவில் மாட்டிய இலங்குசுரன் எகிலி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாடல் அடிகள் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மதலைன்றது எங்கே வரும்னு கேட்டிருக்காங்க. வானம் ஊன்றிய மதலை போல அப்படின்ற மாதிரி வரும். கலங்கரை விளக்கம் பாடல் வந்து இதை வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த அடிகளை பாடியவர் யார்? ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாணவன் டேஸ் கையால் பெற்றுக்கொண்டான் அப்படின்னா தனது கையால். இப்போ தலைவர்னால் இந்த இடத்துல தமது அப்படின்றது வரணும். ஓகேங்களா? ஏன்னா மரியாதை நிமித்தமாக தமதுன்னு சொல்லுவோம், தனதுன்னு சொல்ல மாட்டோம். மாடுகள், தலைவர், இது எல்லாமே நம்மளுக்கு தமது பன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மாணவன் அப்படின்றத தனதுக்கு வரும். சால, உரு, தவ, நனி, கூர், களி என்ற 6 சொற்களும் ஒரே பொருளை தரும். அது எந்த பொருளை தருது அப்படின்னா மிகுதி. உயர்ந்தோங்கு மலை, இதில் இருக்க ரெண்டு சொல் என்னென்னு கேட்டிருக்காங்க. ஒன்று உயர், இன்னொன்று ஓங்கு. ஒரு பொருளில் இருக்கக்கூடிய ரெண்டு சொல். அப்போ உயர்றதும் ஒன்று தான், ஓங்கி வளர்றதும் ஒன்று தான். நகை அப்படின்றதோடைய இரு பொருள் கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து புன்னகை, இன்னொன்று அணியக்கூடிய அணிகலன். பாரி, பரி. இந்த பாரி அப்படின்றது வள்ளலை குறிக்கும், இந்த பரி அப்படின்றது குதிரையை குறிக்கும். மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பல்களை செலுத்தினர். மாலுமிகளின் அனுபவ அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறது. இதில் கூற்று எது, காரணம் எது அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு கூற்று காரணம் சரியான்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து கூற்று சரிதான். மாலுமிகள் கோள்களோட நிலையை வச்சு தான் புயல், மழை இதெல்லாம் அவங்க தோன்ற காலம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுதான் கப்பல்களை செலுத்தினாங்க. இது சரிதான். மாலுமிகளின் அனுபவ அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறது அப்படின்றது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல காரணம் தவறுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஏன் இந்த இடத்துல காரணம் தவறுன்றது எனக்கு வந்து காரணம் தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா அனுபவ அறிவை வச்சு தான் வந்து அவங்களால அந்த கோள்களோட நிலை என்ன, புயல் எப்போ வரும், மழை எப்போ வரும்ன்றது தெரிஞ்சுக்க முடியுன்றது என்னோட இது. அதனால் இதுக்கு வந்து சரியான பதில் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், ஹோமோகிராஃப் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா ஒப்பெழுத்து. இதே வந்து நம்மளுக்கு வவல்ஸ் அப்படின்னா உயிரெழுத்து, கான்சோனன்ட்னா மெய் எழுத்து. காஸ்மிக் ரேஸ் அப்படின்றது எதை குறிக்கும்னு கேட்டாங்கன்னா விண்வெளி கதிர்கள். நூல் அப்படின்னா த்ரெட்டு. யாண்டு அப்படின்னா எங்கே. அடுத்து பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. ஈன்று அப்படின்னா பெற்றுன்னு கொடுத்துருக்காங்க. கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, குரங்கு அப்படின்றது கவியை குறிக்கும். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் நுகர்வோர். அடுத்தது அந்த சொற்களுக்குரிய அந்த பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆ நிறை, அடுத்து ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம், அடுத்தது ஒளிக்கற்றை, இது வந்து சயின்ஸில் படிச்சிருப்போம். அடுத்து கற்குவியல்.
அடுத்தது கட்டளை தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. பூக்களை பறிக்காதீர், இதுதான் கட்டளை தொடர். ஆழத்து மேலே குவளை, குளத்துல வாளின் நெடிய குரங்கு. இதோட பொருள்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கொண்டு கூட்டு பொருள்கள், கொண்டி கூட்டி பொருள் கொள்வாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆழத்து மேலே குவளை அப்படின்றது, ஆழத்து அப்படின்னா ஆலமரம், குவளைன்றது மலர். ஆலமரத்து மேலே போய் குவளை மலர் வளருமா? கிடையாது. எங்கே வளரும்? குளத்துல தான் வளரும். அப்போ இந்த குவளைன்றதை நம்ம இங்கே கொண்டு வந்து பொருள் சொல்லணும். குளத்துல குவளை மலர் வளரும். பின்னாடி பாருங்கள், வாளின் நெடிய குரங்கு. குரங்கு எங்கே இருக்கும்? ஆலமரத்து மேலே. இங்கே கொண்டு வந்து அதுக்கு பொருள் வைக்கிறோம். அதுதான் கொண்டு கூட்டு பொருள்கோள். பெருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ணும் மென்மேலும் முகம் மலரும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் சொல்லுது. இது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. கலிங்கத்து பரணி. இது வந்து விருந்து போஷதம்னு சொல்லிட்டு நமக்கு 10th third இயரில் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஓர் ஒரு, இதை வந்து சரியானதை எழுத சொல்லியிருப்பாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஓர் அப்படின்ற வார்த்தைக்கு பின்னாடி என்ன இருக்கணும்னா அ ஆ இ இருக்கு இல்லையா? ஸோ அந்த 12 உயிரெழுத்துல ஏதாவது ஒரு உயிரெழுத்து இருக்கணும். மற்றபடி வந்து ஒருன்னு வந்தால் அதுக்கு பின்னாடி உயிர் மெய் எழுத்து வரும். அப்படி பார்த்தோன்னா இங்கே வந்து ஓர் அழகிய ஒரு குளம். ஏன்னா இந்த இடத்துல ஆன்றது நம்மளுக்கு உயிரெழுத்து 12ல் வந்திருக்கு. இந்த இடத்துல குளம்ன்றதுல உயிரெழுத்து வரல, அதனால இந்த இடத்துல ஒருன்றதை பயன்படுத்தியிருக்காங்க. நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர். இதுதான் வந்து சரியானது. இதே கொஷின் கூட திருப்பி கேட்கலாம். ஓகேங்களா? நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர். ஸோ இதுதான் வந்து ஆன்சர்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். இதுவும் வந்து சரியாக இருக்க மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர் அப்படின்றது சரியாக இருக்கான்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? இந்த கொஷின் பற்றியும் உங்களோட ஆன்சர்ஸ் என்ன, உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிழையை திருத்தி எழுதுக. ஆன்சர் ஒரு புத்தகம் அப்படின்றது சரி. ஏன்னா ஓர் அப்படின்றதுக்கு பின்னாடி என்ன வரணும்? நம்மளுக்கு அ ஆயிலிருந்து அவ் வரைக்கும் ஏதாவது ஒரு எழுத்து தான் வரணும். அப்போ இந்த இடத்துல இது தப்பாக இருக்குது, இதுவும் தப்பாக இருக்குது. ஒன்றின் புத்தகம்ன்றதும் தவறு. அடுத்தது சொல்லும் பொருளும் பொறுத்த சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். வாரணம் அப்படின்றது யானை, சூரன் அப்படின்றது யாரை குறிக்கும்னா வீரனை குறிக்கும். இது வந்து நம்மளுக்கு அந்த பாஞ்சாலங்குறிச்சி அதை பற்றி சொல்லும்போது சூரனா வீரன்னு சொல்லியிருப்பாங்க. பரினா குதிரை, அடுத்து கமுகுனா பாக்கு. அடுத்து சொல்லும் பொருளும் பொருத்த சொல்லியிருக்காங்க. அல்லல் அப்படின்னா சேறு, இது மட்டும் தான் சரியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ வறுக்கைன்றது பலாப்பழத்தை குறிக்கும். இப்போ இது தவறு. புல்னா பறவையை குறிக்கும். ஓகேங்களா? முடிவு அப்படின்னு வந்தால் தான் இந்த இடத்துல தொடக்கம், அதாவது வந்து முடிவு அப்படி தொடக்கம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு என்னது எதிர்ச்சொல்ல வரும். இந்த இடத்துல சாரி மடிவுன்னு கொடுத்துருக்காங்க. மடிவுன்றது சோம்பலை குறிக்கும். நெக்ஸ்ட்டு சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கழனி அப்படின்னா வயல். ஓகே சாரி, கழனின்றது வயலை குறிக்கும். ஓகேங்களா? சமர் அப்படின்றது போரை குறிக்கும். களம்னா கப்பல், ஆழினா கடல். ஒருமை பன்மை பிழையற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஈஸ்ட்மன் என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார் அப்படின்றது சரி. நெக்ஸ்ட் மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. மரங்கள் இந்த கல்லுன்னு வந்துருச்சுனாலும் இங்கே நான் தான் வரணும். கல் வராமல் மரம் அப்படின்னு வந்தால் லாஸ்ட்டில் தூ அப்படின்றது வரணும். வளர்ந்தது. அடுத்து காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. இந்த இடத்துல விலங்குகள் கல் வந்திருக்கா, லாஸ்ட்டில் நான் வந்திருக்கு பாருங்கள், இதுதான் சரி.
நெக்ஸ்ட் ஒரு பத்தியை கொடுத்துட்டு அதை படிச்சுட்டு சரியான விடை என்ன கீழே இருக்கிறதுக்கு ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரைப் போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் முத்துராமலிங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது வரலாற்றில், அதாவது விடுதலை வேட்கையை அறிந்த திருவிக்கா கல்யாண சுந்தரம் இருக்கார் இல்லையா, திருவி கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்கரை வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ அப்போ முத்துராமலிங்கரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் யார் அப்படின்னா கல்யாணம் சுந்தரம். வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தவர் முத்துராமலிங்கர். ஆன்சர் பார்க்கலாம். விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. முத்துராமலிங்கர். அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல் என்னன்னா சிறையில் அடைச்சாங்க. மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம் எது அப்படின்னா வாய்ப்பூட்டு சட்டம். தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் திருவி கல்யாண சுந்தரம். வங்கச்சிங்கம் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தோம்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். ஸோ இதோட வந்து 100 கேள்விகள் மொத்தமாக முடிவடையுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து இருக்கக்கூடிய இன்னொரு கொஷின் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து கேட்டிருக்குது. அந்த 100 கொஷினை நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அங்கே அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி மயிலாப்பூர், மயிலாடுதுறை இதெல்லாம் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.